بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய ஹஜ்ஜி பாடத்தின் தொடரிலே அல் மவாகீத்துல் ஹஜ், ஹஜ்ஜுக்குரிய எல்லை நிர்ணயம், ஹஜ்ஜுக்குரிய காலம், அது இரண்டு வகையாக பிரிக்கப்படுகிறது. ஜமானியா வமகானியா, காலம் நேரம், முதலாவது இடம். இந்த இரண்டு அம்சங்களையும் கவனத்திலே எடுக்க வேண்டும். ஹஜ்ஜுக்கென்று பிரத்யேகமான காலம் இருக்கின்றன, குறிப்பிட்ட காலம் இருக்கின்றன. உம்ராவை பொறுத்தவரையில் ஃபலைஸ்லஹா ஜமன் முஅய்யனும், அதற்கு குறித்த காலம் கிடையாது. எக்காலத்திலும் எந்நேரத்திலும் அதை நிறைவேற்றலாம். ஆனால் ஹஜ்ஜை பொறுத்தவரையில் அதற்கு காலம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. ஷவ்வால், துல் கஅதா, துல் ஹஜ். அல்லாஹு தஆலா அல் பக்ரா நூற்றி தொண்ணூற்றி ஏழாவது வசனத்திலே அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரும் மஅலூமாத்துன், ஹஜ்ஜுக்குரிய காலம் தெரிந்த மாதங்களாகும் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிட்டிருக்கின்றான். கண்ணியத்துக்குரிய நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஹஜ்ஜுக்குரிய கால எல்லைகளை நிர்ணயித்திருக்கிறார்கள். ஹஜ் உம்ராவுக்குரிய கால எல்லை, கால அதாவது எல்லை ஒரு இடம் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடம் ஐந்து வகையாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. முதலாவது வக்கத்தஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி ஸஹீஹைனி மின் ஹதீஸ் இப்னு அப்பாஸ். இப்னு அப்பாஸ் அறிவிக்கின்ற செய்தி சஹீஹ் புகாரி சஹீஹ் முஸ்லிமில் வந்திருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஹ்ராம் அணியும் எல்லைகளை நிர்ணயித்தார்கள். உம்ராவாக இருந்தாலும் சரி, ஹஜ்ஜாக இருந்தாலும் சரி, இஹ்ராம் அணிவதற்குரிய எல்லை ஒவ்வொரு நாட்டுக்கும் இருக்கிறது. முதலாவது சொன்னார்கள் அஹ்லில் மதீனா, மதீனாவாசிகள் அவர்கள் தல் ஹுலைஃபா என்று சொல்லக்கூடிய இடத்தை இடத்தை நபிகளார் நிர்ணயித்தார்கள். தல் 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 ஹுலைஃபான் துல் ஹுலைஃபான் சொல்லக்கூடிய இடம் இப்பொழுது ஆபார் அலி என்று சொல்லப்படுகிறது. பைனஹு பைன மக்கா, மக்காவுக்கும் அதற்கும் மத்தியிலே அஷ்ரு மராஹில், கிட்டத்தட்ட பத்து மர்ஹலா தூரம் இருக்கின்றது.
அது மீகாத் அஹல் மதீனா, மதீனாவாசிகளுடைய எல்லை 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 எல்லையாக இருக்கும். அந்த ம அந்த அந்த வழியாக வருபவர்களும் அந்த எல்லையை கவனத்தில் எடுத்து அவ்விடத்திலே அவர்கள் இஹ்ராம் அணிந்து கொள்வார்கள். இது முதலாவது. இரண்டாவதாக வலஹல் ஷாம், ஷாம் வாசிகளுக்கு அல் ஜுஹுஃபா என்ற இடத்தை நபிகளார் நிர்ணயித்தார்கள். ஜுஹுஃபா என்கிறது ஒரு பழைய கிராமம் அல்லது பழைய நகரம் ஒன்று. அதற்கும் மக்காவுக்கு இடையில மூன்று மராஹில் தொலை தூரம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது இப்பொழுது பாழடைந்து விட்டது. ஆனால் இப்பொழுது அதன் வழியாக வருக வருபவர்கள் யுஹ்ரிமூன மின் ராபி பதல் அன்ஹா, அதற்கு பகரமாக ராபிக் என்ற இடத்திலே இஹ்ராம் அணிந்து கொள்வார்கள். வஹிய மீகாத் அஹ்லி ஷாம், அது ஷாம் வாசிகளுடைய எல்லையாக கூறப்படுகிறது. ஷாம் வாசிகள் அதன் வழியாக வருகின்ற மற்றவர்கள் அனைவரும் அவ்விடத்திலே அவர்கள் இஹ்ராம் கட்டிக்கொள்வார்கள். மூன்றாவதாக நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நிர்ணயித்தார்கள், வலி அஹ்லி நஜித் கர்னுல் மனாசில், நஜித் வாசிகளுக்கு கர்னுல் மனாசில் சொல்லக்கூடிய இடத்தை நபிகளார் எல்லைகளாக நிர்ணயித்தார் எல்லையாக நிர்ணயித்தார்கள். அதற்கு சைல் என்ற பெயரும் சொல்லப்படுகிறது. அதற்கும் மக்காவுக்கும் உள்ள இடைவெளி தூரம் கிட்டத்தட்ட மர்ஹலத்தேன் இரண்டு மர்ஹலாக்கள் தூரத்தை கொண்டதாக இருக்கும். அது மீகாத் அஹல் நஜித், நஜித் வாசிகளுடைய எல்லை. ஒமன் மர்ர பிஹி மின் கைரிஹிம், அவர்கள் அல்லாதவர்கள் அதன் வழியாக வந்தால் அவர்களுக்குரிய எல்லையாகவும் கணிக்கப்படுகிறது. ஒலி அஹல் யமன், யமன் வாசிகளுக்கு எலம்லமன் சொல்லக்கூடிய இடம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு மலைப்பகுதி அல்லது தி திஹாமான் சொல்லக்கூடிய இடம். அதற்கு மக்காவுக்கும் உள்ள தொலைதூரம் கிட்டத்தட்ட இரண்டு மர்ஹலாக்களை கொண்டது. அதற்கு இப்பொழுது பேர் சொல்லப்படுகிறது அஸ்-சாதியா, சாதியா என்று பேர் சொல்லப்படுகிறது. அது அகல் யமன், யமன் வாசிகளுடைய எல்லையும் அதன் வழியாக வருபவர் எல்லையுமா இருக்கும். இன்னமொரு இடம் ஒன்று இருக்கிறது, தாத்து அருக்கு சொல்லக்கூடிய இடம். இது நஜீத் இசம்மா இந்த அகல் நஜீத் நஜீது நஜீத் வாசிகளிலே அதுக்கு பேர் சொல்லப்படுகிறது அல்தரி அல்லர்பியா என்று சொல்லப்படும். அதற்கும் மக்காவுக்கு இடைப்பட்ட தூரம் இரண்டு மர்ஹலா தொலை தூரம். அது ஈராக், ஈராக் வாசிகளுக்கும் அதன் வழியாக வருபவருக்குரிய எல்லையாக நிர்ணயிக்கப்படுகிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒமன்கான் அக்ரபிலா மக்கா, யார் மக்காவுக்கு நெருக்கமாக இருக்கின்றார்களோ இந்த எல்லைகளினின்றும் யார் மக்காவுக்கு மிக நெருங்கியிருக்கின்றார்களோ அவர்களுடைய எல்லை அவர்கள் இருக்கும் இடமாக இருக்கும். அந்த இடத்திலிருந்து அவர்கள் ஹஜ் உம்ராவுக்காக வேண்டி இஹ்ராம் கட்டுவார்கள். ஹத்தா அஹ்லு மக்கா யுஹ்ரிமூன மக்கா, மக்கா வாசிகள் மக்காவிலிருந்து தான் இஹ்ராம் அணிவார்கள். இல்லா ஃபில் உம்ரா, உம்ராவிலே தவிர அவர்கள் உம்ராவுக்காக ஹரத்துக்கு வெளியிலே சென்று இஹ்ராம் அணிந்து கொள்வார் என்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த வகையிலே அந்த எல்லைகளை பேணி நாங்கள் இஹ்ராம் அணிந்து கொள்ள வேண்டும். யாராவது இந்த பிஹாதில் மவாக்கீத் யுரீதுல் ஹஜ் அவல் உம்ரா, ஹஜ் உம்ராவை நாடி இந்த எல்லை வழியாக செல்பவர்களுக்கு ஜாயிஸாகாது. ஐ தஜாவஸஹா இல்லா முஹ்ரிமன், இஹ்ராம் அணிந்தே அன்றி, இஹ்ராம் அணிந்துதான் செல்ல வேண்டும். ஹஜ் உம்ராவை நாடி செல்பவர்கள் இந்த எல்லையை தாண்டுவதற்கு முன் அவர்கள் ஹஜ் உம்ராவுக்காக வேண்டி நியத்து தல்பியா செய்து கொள்ள வேண்டும். விமானத்திலே செல்பவர்கள் யுரீதுல் ஹஜ் அல் உம்ரா, உம்ரா உம்ராவை ஹஜ்ஜே நாடினால் அவர்கள் அந்த எல்லைக்கு நேராக வருகின்ற பொழுது விமானம் மூலமாக விமானத்தில் இருக்கின்ற முக்கியஸ்தர்கள் அறிவிப்பார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் எஹ்ராம் நியத்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் மார்க்க சட்டமாக இருக்கிறது. மாற்றமாக விமானம் ஜித்தாவில் இறங்கும் வரை அதை தாமதித்து ஜித்தாவில் வைத்து எஹ்ராம் அணிவது அது மார்க்கத்துக்கு பிழையானது. ஏனென்றால் அல்லாஹ்வுடைய ஹுதூத், அல்லாஹ்வுடைய வரையறையை மீறுவதாக அமைகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், உமையத்தஅத்த ஹுதூத் அல்லாஹி ஃபகத் ஸலம நஃப்ஸா. யார் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய வரம்புகளை எல்லைகளை மீறுகிறார்களோ அவர்கள் தனக்கு அநியாயம் செய்து கொண்டவர்கள் என்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் அல்லாஹ்வுடைய வரம்பை மீறுபவர்கள் அநியாயக்காரர்கள், அக்கிரமக்காரர்கள். யார் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் மாறு செய்கிறார்களோ, அல்லாஹ்வுடைய ஹுதூத் எல்லையை மீறுகிறார்களோ, இதுஹில்ஹு நாரன் ஹாலிதன் ஃபீஹா, ஒரு நிலையான நரகத்திலே அல்லாஹு தாலா அவர்கள் நுழைத்துவிடுவான். ஆகவே நிர்ணயிக்கப்பட்ட எல்லையை நாங்கள் கவனத்தில் எடுத்து அவ்விடத்தில் இஹ்ராம் கட்டிக்கொள்வது அவசியமாகும். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.